உலகில் உள்ள அனைத்து மாணவ மாணவியர்களுக்கு அறிவுறுத்தல். இதுவரை யாரும் காணாத அறிவுரையை கேட்கப் போகிறீர்கள். உலகில் உள்ள எந்த புத்தகத்திலும் இடம் பெறாத வார்த்தைகள் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். உங்களுடைய உள்ளத்தில் தாழ்வு மனப்பான்மையை வெளியேற்றப் போகிறேன். பொது தேர்வில் மாணவ மாணவியர் தேர்ச்சி பெறவில்லை என்றால் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். ஒரு சிலர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இனிவரும் காலகட்டத்தில் அதை தடுத்து நிறுத்துவேன். ஒரு வகுப்பில் 40 பேர் படிப்பார்கள் என்றால் 15 பேர் நன்றாக படிப்பார்கள். 10 பேர் சுமாராக படிப்பார்கள். 15 பேர் சரியாக படிக்க மாட்டார்கள். முயற்சி செய்தால் 15 மைனஸ் இல் 10 பேர் நன்றாக படிப்பார்கள். மீதி 5 பேர் அவர்கள் மனசு வைத்தால் படிப்பார்கள். 15 பேர் நன்றாக படிப்பவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள். அறிவுரை பேரால் மற்றும் பெற்றோர் அரவணைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் இருப்பவர்களின் உதவி. மீதி 15 பேர் வறுமை கோடு, பெற்றோர்கள் சண்டையிட்டு பிரிந்து போனதால் மன அழுத்தம், தன்னை யாரும் கவனிக்க இல்லை போன்ற சில காரணங்கள், பெற்றோர் இருவரும் வேலைக்கு செல்பவர்கள், அவர்களால் குழந்தைகளிடம் சாப்பிடக்கூட நேரம் செலவிட முடியாமல் பணத்தை தேடும் பெற்றோர்கள். சில குழந்தைகள் யாருடனும் அரவணைப்பு இல்லாமல் தன்னை தானே செதுக்கும் சிற்பிகள். எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா பாடங்களும் எளிதில் புரியாது. எளிதில் கவனம் செலுத்த முடியாது. தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் இதில் ஏதாவது ஒரு பாடம் தேர்ச்சி பெறவில்லை என்றால் ஒரு சிலர் தற்கொலை செய்து கொள்கின்றனர். படித்து முடித்து வேலையில்லாதவர்கள் மன உளைச்சல், படிப்பிற்கு ஏற்ற வேலையில்லை என்று ஒரு சிலர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்.